இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் மீன் விதை பண்ணையை நவீனமயமாக்கும் பணி. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகா திருக்காம்புலியூர் பகுதியில் செயல்படும் மீன் விதை பண்ணையை மேலும் நவீனமயமாக்கும் வகையில் ரூபாய் இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று முடிந்தது. இதில் இன்று அதற்கான பணியை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தலைமையில் மீன் பண்ணையை பார்வையிட்டு மீன் குஞ்சுகளை தொட்டியில் விட்டு பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணராயபுரம் எம்எல்ஏ சிவகாம சுந்தரி, கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கட்டளை ரவி ராஜா, மீன் பண்ணை உதவி இயக்குநர் ரத்தினம், உதவி செயற்பொறியாளர் ரவிச்சந்திரன், மீன் பண்ணை ஆய்வாளர் ஜருபத் சாதிக் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
ஆ அப்படி காமிச்சு சார் சார் சார்.
இது இந்த ரூம்குள்ள ஒரு சத்தம் இருக்கு, ரவுண்டு கட்டா இருக்கு இந்த ரூம்குள்ள. ஆ ஏய் மீனை விட்றாதீங்க.
கொஞ்சம் கொஞ்சம் லாங் ஷாட் அடித்தாலும் தெரிய மாட்டேங்குது.
தொடாது. ம்.
அண்ணா கொஞ்சம் நான் ஏதோ இடைஞ்சலா இருக்கா இல்லைண்ணா.
ஒன்றும் இல்லை, நீ பாட்டு என்ன. அண்ணா ஓகேண்ணே.
ஆ நம்ம வீட்டுக்கு
ம்
முன்னாடி பண்ணி திரும்ப வச்சுருவோமா?
வேணாம் வேணாம், கேஷுவலாக இருந்துட்டு போகுது விடு.
வேணாம்.